பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஆறு மணி தொடக்கம் எட்டு இரண்டு மணி வரையில்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் தேடப்படும் தமிழ் இளைஞர்கள் விவரங்களை வெளியிட்டு தகவல்களை கோரும் பாதுகாப்பு தரப்பு. ஈழ அகதிகளை கைது செய்யும் நடவடிக்கை குறித்து விசனம். கடந்த கால அரசுகளை போன்றே அனுர அரசும் செயற்படுவதாக சத்தியலிங்கம் குற்றச்சாட்டு. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் காலி முகத்திடல் போராட்டம் குறித்த வழக்கில் உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகை மீளெடுப்பு சட்டமூலம் உச்ச நீதிமன்றத்தில் மேலும் மூன்று மனுக்கள் தாக்கல். தவெகவின் மதுரை மாநாட்டில் லட்சக்கணக்கில் திரண்ட தொண்டர்கள். திமுக அரசு மீதும் விமர்சன கருத்துக்கள். உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதல் நடத்திய ரஷ்யா. ராஜதந்திர முயற்சிகளுக்கு மத்தியில் தொடரும் மோதல்கள்.
தொடர்வது விரிவான செய்திகள். பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினரால் மூன்று தமிழ் இளைஞர்கள் தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு தேடப்பட்டு வருவதாக பயங்கரவாத விசாரணை பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர்.
கிரிபத்கொடை காவல் நிலைய அதிகாரிகளால் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட்ட சோதனையின் போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் முச்சக்கர வண்டியில் பயணித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் வவுனியா பிரிவு குற்ற புலனாய்வு பணியக அதிகாரிகள் கைக்குண்டுகளுடன் மற்றொரு சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இந்த இரண்டு சந்தேக நபர்களும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளில் கைக்குண்டுகளை வைத்திருந்த மற்றொரு சந்தேக நபர் உட்பட மேலும் மூன்று நபர்கள் தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. இதன் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழு மூன்று சந்தேக நபர்களை கைது செய்ய வவுனியா பகுதிக்கு சென்றிருந்தது. எனினும் இந்த சந்தேக நபர்கள் தமது வசிப்பிட பகுதிகளை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. வவுனியா நேரியகுளம் காந்தி நகரைச் சேர்ந்த முப்பது வயதான ஜீவராசா சுஜீபன், செட்டிக்குளம் மெரிக்பாமைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான இளங்கோ இசைவிந்தன், வட்டுக்கோட்டை அராலி மேற்கைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான மகேந்திரன் யோகராசா ஆகியோர் இவ்வாறு தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தால் மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்படும் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டினார். மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமாறும் கோரியுள்ளார். அத்துடன் செம்மணி விவகாரத்தில் சர்வதேச நிபுணத்துவம் அவசியம் என்றும் அவர் கோரியுள்ளார்.
மன்னார் மக்கள் இன்றோடு பத்தொன்பது நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்கக்கூடாதென வலியுறுத்தியே அவர்களால் இவ்வாறு தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக இம்மாதம் பதிமூன்றாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடி இருந்தோம். அதற்கமைய இக்காற்றாலை திட்டத்தை ஒரு மாத காலத்துக்கு இடை நிறுத்தி வைப்பதெனவும் இத்திட்டம் தொடர்பில் உரிய தரப்பினர் மக்களிடம் அபிப்பிராயங்களை பெற வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே மன்னார் தீவின் தெற்கு கரையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தம்ப பவனி என்னும் பெயரில் முப்பது நவீன விசை யாளிகளை உள்ளடக்கி இலங்கையின் முதலாவது பெரிய காற்றாலை மின்சக்தி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதனை விட மன்னார் தீவிற்கு வெளியேயும் வங்காலை மற்றும் நறுவிலி குளம் ஆகிய பகுதிகளிலும் ஆறு காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் நாட்டின் மின்சார தேவைக்குமாக ஏற்கனவே தம்மால் பாரிய பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதே மன்னார் தீவு மக்களின் அபிப்பிராயம். அத்தோடு சிறிய அளவிலான நிலப்பரப்பை கொண்ட மன்னார் தீவில் மீண்டும் காற்றா காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை நிறுவினால் மக்கள் மன்னார் தீவில் வாழ முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பது அம்மக்களின் அபிப்பிராயமாக உள்ளது. எனவே இந்த விடயத்தில் மன்னார் தீவு மக்களின் இந்த அபிப்பிராயங்களை கருத்தில் எடுத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
இதேவேளை மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் இன்றுடன் பத்தொன்பது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட தனியார் போக்குவரத்து சங்க உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் முச்சக்கர வண்டி சங்கத்தினர் ஆதரவு வழங்கிய நிலையில் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்றைய தினம் இடம்பெற்ற குறித்த போராட்டத்தின் போது வெளிநாட்டு பிரஜையொருவர் கலந்து கொண்டு மக்களின் போராட்டம் குறித்து கேட்டறிந்து கொண்டார். ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தை தொடர்ந்து மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மாவட்ட செயலகம் வரை ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டது.
இந்தியாவுக்கு அகதிகளாக சென்றவர்கள் தாயகம் திரும்பும்போது விமான நிலையத்தில் கைது செய்யப்படுவதானது சர்வதேச சட்டங்களை மீறும் மிக மோசமான செயற்பாடாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பத்மநாதன் சத்தியலிங்கம் அரசாங்கத்தை குற்றம் சாட்டியுள்ளார். அனுர அரசாங்கத்தின் காலத்தில் இவ்வாறான கைதுகள் இடம்பெறுகின்றமை பாரிய கேள்விகளை ஏற்படுத்துவதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் அவர் தெரிவித்தார்.
சுயவிருப்பின் பேரிலே இங்கு வந்தவர்களை இப்போது கைது செய்கிறார்கள். இது ஒரு பாரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் இது தொடர்பாக நான் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்த போது ஒரு சில நாட்களுக்கு முதல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோடு இந்த விஷயங்களை நான் பேசினேன். அப்போது அவர் சொன்னார், விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருக்கு தான் இது சம்பந்தமாக அறிவிப்பதாகவும் அவரோடு பேசும்படியும் சொன்னார். இதில் குறிப்பாக எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வந்த யாழ்ப்பாணத்திலே ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பலாலி விமான நிலையத்திலேயும், அதே போல பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலும் இந்தியாவில் முப்பது வருடத்துக்கு மேல் அகதிகளாக இருந்து அவர்கள் இந்திய அரசாங்கத்தாலே அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முகாம்களிலே இருந்தவர்கள், அவர்கள் இலங்கையினுடைய துணை தூதுவராலயத்திலே இந்தியாவில் பாஸ்போர்ட் பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தாபனத்தாலே அவர்கள் அவர்களுடைய உதவியோடு இந்த நாட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த நாட்டிலிருந்து முப்பத்தைந்து வருடத்துக்கு முதல் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சட்ட ரீதியற்ற முறையில் இந்த நாட்டிலிருந்து வெளியேறினார்கள் என்ற கருத்தை கூறி அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இது எப்படி நியாயமாக இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக இந்த கைதுகள் நடக்கிறது? யுத்த காலத்தில் கூட இந்த கைதுகள் நடக்கவில்லை, அவர்கள் வேறு பிரச்சனை எதிர்கொண்டார்கள். ஆனால் இப்போது யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு இது நடக்கிறதாக இருந்தால் இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே.
இலங்கை மன்னாரில் இருந்து இந்தியாவின் ராமேஸ்வரத்துக்கு இடையிலான கப்பல் சேவையை ஆரம்பிப்பதற்கான திட்டம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் உண்டா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கப்பல் சேவையூடாக பரஸ்பர ஒற்றுமையை பேண முடியும் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பன்னாட்டு சமூக மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் முக்கியமான நடவடிக்கையாகும். இந்த சேவை பிராந்திய இணை இணைப்பை மேம்படுத்தி சுற்றுலா, வர்த்தகம் மற்றும் மக்கள் இடையிலான உறவுகளை ஊக்குவிக்கும் வகையில் செயற்பட உள்ளது. முதலாவது, இலங்கை மன்னார் மற்றும் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் இடையிலான நேரடி பயணிகள் கப்பல் சேவையை ஆரம்பிக்க திட்டம் அரசாங்கத்துக்கு உள்ளதா மற்றும் இதன் மூலம் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் ஏதாவது உள்ளதா? இரண்டாவது, இந்த கப்பல் சேவை பொருளாதார, சமூக மற்றும் பாதுகாப்பு தாக்கங்கள் குறித்து எந்த ஒரு சாத்தியக்கூறுகள் அல்லது மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளனவா? இந்த கப்பல் சேவையை நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடு மற்றும் முன்மொழி முன்மொழியப்பட்ட கட்டமைப்பு, துறைமுக வளங்கள் மேம்பாடு மற்றும் சுங்க செயல்முறைகள் இவ்வாறு திட்டங்கள் உள்ளன என்பதை அமைச்சு விளங் விளக்கமளிப்பார். பயணிகள் பாதுகாப்பு, குடியுரிமை மற்றும் இந்திய அதிகாரிகளுடனான இரு நாடுகளுக்கும் இணைந்து செயல்படுவதில் ஏற்படக்கூடிய சவால்களை அரசு எவ்வாறு கையாள திட்டமிட்டிருக்கிறது? இந்த கப்பல் சேவையை வடமாகாண மக்கள் மற்றும் இலங்கை இந்திய இடையிலான பரஸ்பர உறவுகளை ஏற்படுத்தும் நன்மைகள் என நான் கருதுகிறேன்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை மீளெடுக்கும் வகையில் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த சட்டமூலத்தின் சரத்துக்களை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேலும் மூன்று மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சட்டமூலத்தின் சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என்ற அடிப்படையில் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்திரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான ரவீந்திர மனோஜ் கமகே மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி மோகன் விஜய் விக்ரம ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை மீளெடுக்கும் சட்டமூலத்திற்கு எதிராக மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் ஒன்று முதல் நான்கு வரையிலான பிரிவுகள் sri lanka அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகார பிரிப்பு கோட்பாட்டை மீறுவதாக மனுதாரர்கள் வாதிடுகின்றனர். இந்த பிரேரணையின் பல விதிகள் மக்களின் இறையாண்மையையும் அரசியலமைப்பின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரத்தையும் குறைத்து மதிப்பிடும் வகையில் உள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக இந்த சட்டமூலமானது அடிப்படை அரசியலமைப்பு கொள்கைகளை மீறுவதாகவும் தனிநபர்களின் அடிப்படை உரிமைகள் உட்பட அரசியலமைப்பின் ஒன்று, மூன்று, நான்கு மற்றும் பன்னிரண்டின் ஒன்று பிரிவுகளை மீறுவதாகவும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். ஆகவே இந்த பிரேரணையின் தொடர்புடைய பிரிவுகள் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் மக்களால் அங்கீகரிக்கப்படாவிட்டால் அதை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாதென்று உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனுதாரர்கள் கோரியுள்ளனர். இதற்கிடையில் ஜனாதிபதிகளின் உரிமைகள் மீளெடுத்தல் என்ற தலைப்பிலான சட்டமூலம் தொடர்பாக அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஒன்றின் கீழ் ஒன்று பிரிவின் கீழ் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேலும் மூன்று மனுக்களின் பிரதிகள் தமக்கு கிடைத்துள்ளதாக பாராளுமன்ற சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். முன்னதாக sri lanka பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா உள்ளிட்ட மூவர் இந்த பிரேரணையை எதிர்த்து மனு தாக்கல் செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
sri lanka குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நிலுப்புலு லங்காபுர தேசபந்து தென்னகோனை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் நேற்று அவரது இல்லத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கொழும்பில் உள்ள காலிமுகத்திடலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அரகலய போராட்ட இயக்கத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் குறித்தே அவர் கைது செய்யப்பட்டார். நேற்று தென்னக்கோன் கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி அவர் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனுவையும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நிராகரித்தது. முன்னாள் காவல்துறை மாதிபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தாக்கல் செய்த பிணை மனுவை கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர பரிசீலித்தார். இறுதியாக முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் கோரிக்கையை நீதிபதி நிராகரித்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை தொடர்ந்து பிரதிவாதிகள் அனைவரையும் பிணையில் விடுவிக்க நீதிபதி அனுமதி வழங்கியுள்ளார்.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பரில் வெள்ள நிவாரணம் வழங்குவதாக கூறி Sri Lanka பெட்ரோலிய கூட்டு தாபனத்திடமிருந்து ஆறு தசம் ஒரு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை சட்டவிரோதமாக செலவழித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு செலவழித்ததன் மூலம் அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தினார்கள் என முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் ஐந்து பேருக்கு எதிராக இன்று கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் ஒவ்வொரு குற்றவாளியையும் தலா ஒரு லட்சம் ரொக்கப் பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்க நீதிபதி உத்தரவிட்டார். குற்றப்பத்திரிகையாளர்களின் கைரேகைகளை பதிவு செய்து அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு நீதிபதி மேலும் உத்தரவிட்டார். இந்த வழக்கு அக்டோபர் மாதம் முதலாம் தேதிக்கு விசாரணைக்கு திகதியிடப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அப்போதைய பெட்ரோலிய வனத்துறை அமைச்சராக இருந்த அனுர பிரியதர்ஷன யாப்பா உட்பட குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வெள்ள நிவாரணம் வழங்குவதாக கூறி Sri Lanka பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான அறுபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று பத்தை சட்டவிரோதமாக செலவழித்து அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. ஐந்து குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்துக்கு அருகில் உள்ள வீடொன்றுக்குள் அதிகாலை வேளை புகுந்த வன்முறை கும்பல் ஒன்று வீட்டில் இருந்த தளபாடங்களுக்கு தீ வைத்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது.
நல்லூர் ஆலயத்திற்கு ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் குடும்பத்தினர் இன்றைய தினம் காலை நல்லூர் தேர் திருவிழாவிற்கு சென்ற சமயம் குறித்த வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளது. வீட்டில் யாரும் இல்லாத நேரம் வீட்டினுள் அத்துமீறி நுழைந்த கும்பல் வீட்டின் வரவேற்பறையில் காணப்பட்ட தளபாடங்களுக்கு தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. வீட்டிலிருந்து பெரும் புகை வருவதனை அவதானித்த கோயிலுக்கு சென்றவர்கள் அயலவர்களுக்கு அறிவித்து அயலவர்களுடன் இணைந்து தீயினை அணைத்துள்ளனர். சம்பவத்தை அறிந்து ஆலயத்திற்கு சென்ற வீட்டாரும் வீடு திரும்பினர். சம்பவம் தொடர்பில் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சமுத்தி உத்தியோகத்தர்களுக்கான முதலாம் தர நேர்முகத் தேர்வில் உரிய புள்ளிகள் பெற்றும் புள்ளிகள் வெளியிடப்படாததால் பாரிய சிரமங்களை அவர்கள் எதிர்நோக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தற்போது அந்த உத்தியோகத்தர்கள் தமது கனிஷ்ட உத்தியோகத்தர்களுடன் பணிபுரிய வேண்டிய நிலை காணப்படுவதாகவும் Sri Lanka நாடாளுமன்றில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செப்டம்பர் மாதம் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட பன்னிரண்டு சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமிக்கப்பட்டவை. அவை இரண்டாம் தர உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்பட்டவை. அவர்களுடைய நியமனம் பருத்தித்துறை டிஎஸ் பிரிவுக்குத்தான் செய்யப்பட்டவை. பேந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அந்த உத்தியோகத்தர்கள் அனைவரும் மருதங்கேணி மருதங்கேணி டிஎஸ் பிரிவுக்கு மாற்றப்பட்டவை. அவர்கள் மருதங்கேணி டிஎஸ் பிரிவிலே சேவையாற்றுகின்ற நேரத்திலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாவது ரெண்டு வருஷத்துக்கு பிறகு முதலாம் தரம் உத்தியோகத்தர்களாக பதவி உயர் உயர்வுக்கான இன்டர்வியூஸ் நடைபெற்றது, நேர்காணல்கள் நடைபெற்றன. அந்த வகையிலே இந்த பன்னிரண்டு உறுப்பினர்களும் அந்த நேர்காணலுக்கு முகம் கொடுத்து அவர்களுக்கு மார்க்ஸ் அது வெளி வெளியிடப்படவில்லை. அவர்கள் முதலாம் தரத்துக்கு சேர்க்கப்பட்டதாக வெளியிடப்படவில்லை. அது சம்பந்தமாக அந்த பன்னிரண்டு உத்தியோகத்தர்களும் வந்து கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது கேள்வி எழுப்பின பொழுது அரசாலை வந்து சொல்லப்பட்ட அமை மட்டத்திலே சொல்லப்பட்டது, மருதங்கேணியிலே இருந்து தாங்கள் நடத்தின நேர்காணல் தொடர்பான எந்த விதமான எந்த விதமான விவரங்களும் தங்களுக்கு வந்து சேரவில்லை, அந்த பன்னிரண்டு உறுப்பினர்களையும் நியமிக்க முடியவில்லை என்ற கருத்து சொல்லப்பட்டு அவர்களுக்கு எந்த விதமான தீர்வும் வழங்காமல் அவர்கள் அந்த நேர்காணலுக்கு முகம் கொடுத்து அவர்களுக்கு மார்க்ஸும் கொடுப்பட்டு அது வெளியிடப்படாமல் இருந்ததுதான் அவர்களுக்கு பிரச்சனை. அவர்கள் அதை அதை அதில் வந்து அவர்கள் பாஸ் ஆகினதாக வெளியிடப்படாமல் இருந்ததுதான் பிரச்சனை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிடைச்ச சந்தர்ப்பத்துக்கு பிறகு இறுதியிலே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு தான் அவர்கள் மீள மீண்டும் ஒரு முறை முதலாம் தரத்துக்கு வந்து உயர்வை முகம் கொடுக்கிறதுக்கு இல்லாட்டி அடைவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதில் அவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் அதை பாஸ் ஆக்கினார்கள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று நடைபெற்ற நிலையில் மாநிலத்தை ஆளும் திமுக அரசு மீது மத்தியில் ஆளும் பாஜக அரசு மீதும் கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இதேவேளை தென் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கூட்டத்தை தமது கட்சி கூட்டியுள்ளதாகவும் மதுரை மாநாடு வலுவான எதிர்காலத்துக்கான அடித்தளமாக அமைந்துள்ளதாகவும் கட்சியின் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகின்றது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் மாநாடு நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாநாட்டில் மேடை ஏறிய விஜய் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கொள்கை பாடலும் கொடி பாடலும் வெளியிடப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனையடுத்து வரவேற்புரை வாசிக்கப்பட்டு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. முன்னதாக மாலை நான்கு மணிக்கு மாநாடு ஆரம்பிக்கவிருந்த போதிலும் கூட்டம் அதிகரித்து வருவதன் காரணமாக தற்போது முன்கூட்டியே மாநாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டையொட்டி மூன்று கிராமங்களில் உள்ள அரச பாடசாலைகளுக்கு மதியத்திற்கு மேல் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதுடன் எலியார்பத்தி, வலையங்குளம், காரியாப்பட்டியில் உள்ள அரச பள்ளிகள் முற்பகலோடு நிறைவடைந்துள்ளன. மாநாடு முடிந்த பின்னர் மதுரை தூத்துக்குடி சாலையில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் அரச பள்ளிகள் முன்கூட்டியே நிறைவடைந்துள்ளன.
உக்ரைனின் மேற்கு பிராந்தியத்தில் நேற்று இரவு முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா மிக பெரும் தாக்குதலை நடத்தியுள்ளது. அண்மைய நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட மிக பெரும் தாக்குதல்களில் ஒன்றாக இது காணப்படுகின்றது.
சபோரிஷியா, டினிப்ரோ பெட்ரோஸ்க் மற்றும் லிவிவ் ஆகிய இடங்களில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் ஏனைய பலர் காயமடைந்துள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் மற்றும் வலுவான வான் பாதுகாப்புகள் ஏன் முக்கியமானவை என்பதை இந்த தாக்குதல்கள் எடுத்துக் காட்டுவதாக உக்ரைன் வெளி விவகார அமைச்சர் ஆண்ட்ரி சிபிகா கூறியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கு இடையிலான நேரடி அமைதி பேச்சுவார்த்தை நடத்த சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரியா அல்லது துருக்கி ஆகிய நாடுகள் சாத்தியமான இடங்களாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதியை எந்த முறையிலேனும் சந்திக்க தாம் தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டுக்கான சாத்தியமான இடமாக தமது நாட்டு தலைநகர் புடாபெஸ்டை ஹங்கேரிய வெளிவிவகார அமைச்சர் பீட்டர் சிஜார்டோ பரிந்துரைத்துள்ளார். ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஓபனுடன் மாஸ்கோவுடன் நெருங்கிய உறவுகளை பேணி வரும் நிலையில் ஹங்கேரி முன்வைத்த விடயம் குறித்து இதுவரை விவாதிக்கவில்லை என உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான பேச்சுக்களை தடுக்காமல் இருக்குமாறு ஹங்கேரிக்கு அழுத்தம் கொடுக்குமாறு டொனால்டு ட்ரம்பிடம் உக்ரைன் கேட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் தேடப்படும் தமிழ் இளைஞர்கள் விவரங்களை வெளியிட்டு தகவல்களை கோரும் பாதுகாப்பு தரப்பு. ஈழ அகதிகளை கைது செய்யும் நடவடிக்கை குறித்து விசனம். கடந்த கால அரசுகளை போன்றே அனுர அரசும் செயற்படுவதாக சத்தியலிங்கம் குற்றச்சாட்டு. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் காலி முகத்திடல் போராட்டம் குறித்த வழக்கில் உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகை மீளெடுப்பு சட்டமூலம் உச்ச நீதிமன்றத்தில் மேலும் மூன்று மனுக்கள் தாக்கல். தவெகவின் மதுரை மாநாட்டில் லட்சக்கணக்கில் திரண்ட தொண்டர்கள். திமுக அரசு மீதும் விமர்சன கருத்துக்கள். உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதல் நடத்திய ரஷ்யா. ராஜதந்திர முயற்சிகளுக்கு மத்தியில் தொடரும் மோதல்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.